தொள்ளாயிரத்து எழுபதில் சிரிமாவோ ஆட்சி அமைத்தார். இந்த தேர்தலில் பிரிவினைவாதத்தை முன்வைத்த தமிழ் கட்சிகள் மக்களிடம் எடுபடாமல் தோற்றுப் போயின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது முதல் எழுபத்தி ஏழு வரை தமிழர்கள் கலவரங்களுக்கும் அடக்குமுறைகளுக்கும் ஆளான காலமாகும். சிரிமாவோ தமிழ் புத்தக வெளியீட்டிற்கும் பத்திரிகை சுதந்திரத்திற்கும் தடை விதித்ததோடு தமிழ்நாட்டிலிருந்து வரும் திரைப்படங்கள், பத்திரிகைகள், புத்தகங்களுக்கும் தடை விதித்து தாய் தமிழகத்துடனான கலாச்சார இணைப்பை துண்டித்தார். கல்வி தரப்படுத்துதல் என்ற பெயரில் பல்கலைக்கழக சட்டத்தின் மூலம் தமிழ் மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்குள் நுழைவதன் எண்ணிக்கையை குறைத்தார். ஒரே நுழைவுத் தேர்வு, ஆனால் தமிழ் மாணவர்கள் முப்பது சதவிகிதம் அதிக மதிப்பெண் பெற வேண்டும். இச்சட்டமே தமிழ் மாணவ பேரவைகள் துவங்க காரணமாகியது. தமிழ் பகுதிகளெங்கும் இம்மாணவ பேரவைகள் உதயமாகின. பின் நாட்களில் அரசியல் தலைவர்கள் இம்மாணவ பேரவைகளில் இருந்து வரத் துவங்கினர். சிலோனுக்கு புதிய அரசியல் சட்டம் இயற்ற அமைக்கப்பட்ட குழுவில் செல்வாவும் பங்கு வகித்தார். அரசியல் சட்டம் சிங்களவர்களுக்கு சாதகமாக உருவாக்கப்படுவதை உணர்ந்த செல்வா அதனை கண்டித்து அக்குழுவிலிருந்து ராஜினாமா செய்தார். மே பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் முக்கிய தமிழ் அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்து தமிழர் கூட்டணியை அமைத்து இலங்கை அரசியல் அமைப்பிற்குள் சுய ஆட்சி கொண்ட தமிழ் மாநிலம் என்ற கோரிக்கையை வைத்தனர். மே இருபத்தி இரண்டில் சிரிமாவோ புதிய அரசியல் சட்டத்தை அமல்படுத்தினார். சிலோன் ஸ்ரீலங்கா என பெயர் மாறி பௌத்த சிங்கள தேசமாக அறிவிக்கப்பட்டு சிங்களம் மட்டுமே அரசு மொழியாக அறிவிக்கப்பட்டு பௌத்தத்திற்கும் தனி அந்தஸ்து வழங்கப்பட்டு சிறுபான்மையினருக்கு வழங்கப்பட்ட அரசியல் சட்ட பாதுகாப்புகளை விலக்கினர். இதனை எதிர்த்த செல்வா தான் உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து மறு தேர்தலில் நிற்கப் போவதாகவும் சுய ஆட்சி கொண்ட தமிழ் மாநிலம் வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ் மக்கள் முன் வைக்கப் போவதாகவும் மக்கள் அவரை வெற்றி பெறச் செய்தார். சுயாட்சிதான் மக்களின் கோரிக்கை எனக் கொண்டு புதிய அரசியல் சட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு முதல் எழுபத்து நான்கு வரை நில சீர்திருத்த சட்டத்தின் மூலம் தமிழர்களின் விவசாய நிலங்கள் பிடுங்கப்பட்டு சிங்களவர்களுக்கு பிரித்துக் கொடுக்கப்பட்டது.
இதன் காரணமாக திரிகோணமலை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சிங்கள மக்கள் தொகை பெருகியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் அடுத்த திருப்பு முனையாக தமிழர்கள் நான்காவது உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்த அரசின் உதவியை நாடினர். அரசு ஒத்துழைக்க மறுத்தது. இதனை சவாலாக ஏற்று தாங்களே நடத்துவது என முடிவெடுத்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் மாநாட்டின் கடைசி நாளில் சிங்கள காவல் துறையினர் கூட்டத்தினுள்ளே புகுந்து தடியடியும் துப்பாக்கிச் சூடும் நடத்தினர். கலவர நெரிசலில் ஒன்பது பேர் மின்சாரம் தாக்கி இறக்க நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமுற்றனர். தமிழர் தம் மாண்புக்கும் தாய்மொழி தமிழுக்கும் நிகழ்ந்த அவமானமாக இதனை கருதினர். தமிழர் கூட்டணி அரசின் அடக்குமுறைகளுக்கும் விரைவான தீர்வுகளை எதிர்பார்க்கும் சினம் கொண்ட தமிழ் இளைஞர்களுக்கும் நடுவில் தவித்தது. சிவகுமாரனும் அவர் சகாக்களும் மாநாட்டு கலவரத்திற்கு காரணமான காவல்துறை அதிகாரி சந்திரசேகராவையும் யாழ்ப்பாண மேயர் துரையப்பாவையும் கொலை செய்ய திட்டமிட்டனர். இரண்டு கொலை முயற்சிகளில் சந்திரசேகரா தப்பிவிட்டார். போலீசார் துரத்தி வர அறுவடை செய்த கரும்பு தோட்டத்தினூடே ஓடிய சிவகுமாரனை போலீசார் பிடிக்க சயனைடு உட்கொண்டான். தமிழ் தேசத்திற்காக செய் அல்லது செத்துமடி என்ற கோட்பாட்டுக்கு முதலில் வித்திட்டான். யாழ்ப்பாண மேயரை கொல்ல பல தமிழ் இளைஞர்கள் முயற்சிக்கையில் ஒரு தமிழ் இளைஞன் அவரை சுட்டு வீழ்த்தினான். அன்று குறிதவராத அந்த இளைஞனே பின்னாளில் L T T இயின் தலைவனாக வளர்ந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன்.